ஒரு ஆணவத்தினுடைய உச்சத்துல ஒருத்தன் எப்படி இருந்திருக்கான்னு சொல்லி 16ஆம் லூயி மன்னன், இப்பதான் படிச்சுட்டு வந்தேன், வேலைக்காரி கூட சின்ன வயசுல விளையாடிட்டு இருந்திருக்கான். எவ்வளவு ஆணவத்தோட அந்த பிரெஞ்சு புரட்சி வர்றதுக்கு முன்னால இருந்த 16ஆம் லூயி மன்னனுடைய வாழ்க்கை பற்றி குறிப்பு. வேலைக்காரியுடைய கை விரலை பார்த்து சொன்னாலாம், அது எப்படி உனக்கும் 5 விரல் இருக்கு, எப்படி வளர்ந்திருப்பான் அவன்? என்ன ஆணவம், என்ன ஆணவத்தோடு வளர்க்கிறோம் நாம் பிள்ளைகளை. பைக் வாங்கி கொடுக்காதீங்க, 25 வயசு ஆகட்டும் அப்புறமா வாங்கி கொடுங்க, பாத்துக்கலாம். வேணாம், பொது இதுல போயிட்டு வரட்டும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு காலையில நான் செய்தி படித்தேன், சாலை விபத்துகளில் அன்றாடம் 5 பேராவது இறந்து போகிறார். 5 பேராவது, அதுல 2 வீலர் அதிகம். பயமா இருக்குங்க. எங்க ஐயா தான் சொல்லுவார், கணசிர்ச்சபேசன் ஓட்டிக்கிட்டே இருப்பானா. நான் சொல்றேன் பாருங்க, புள்ளெல்லாம் இனிமேல் இப்படிதான் பிறக்க போகுது, வண்டி ஓட்டிக்கிட்டே இப்படிதான் வந்துட்டேன், கால் அங்கிருந்து வருது. இன்கமிங் ஃப்ரீ, அவுட் கோயிங் அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப. எங்க ஐயா தான் சொல்வார், அதை இப்ப சொல்லலாமான்னு தெரியல, ஐயா சொன்னதால் சொல்லலாம். எவனாவது டூ வீலருக்கு யமஹான்னு பேர் வச்சிருப்பானான்னு பாரு. இந்த கம்பெனிக்கு எதிராக நான் பேசல, சொல்றேன். குழந்தைகளை வைத்திருக்கிறோம் நாம், அவர்களுக்கு வாழ்க்கையின் பெருமதி தெரிகின்ற பொழுது ஒன்னே ஒன்னு சொல்லிக் கொடுங்க. நான் புத்தகத்தில் வாசித்ததனால் சொல்லுகிறேன், நீ எவ்வளவு வேணாலும் வேகம் எடுத்துக்கொள், நீ நினைக்கின்ற பொழுது வண்டி நிக்கணும், அதுக்கு பேர் தான் வேகம். அந்த ஆற்றல் உனக்கு வேக இல்லை என்றால் நீ வேகப்படுத்துவதற்கு உனக்கு தகுதி கிடையாது என்று நான் வாசிக்கிறேன். யோசித்து பார்த்தால் சொற்கள் நம்மை வடிவமைக்கின்றன. நான் இன்னும் ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க, ஷார்ப்பா இருங்க, யார் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கோங்க. பல நேரங்களில் நமக்கு புரியறதே இல்லை, புரிகிறதே இல்லை. அவன் தெளிவா சொல்றான், முன்னால இருக்கிறவன், நமக்கு தான் புரியுறது இல்லை. எனக்கு ரொம்ப கோபம் வருங்க சில வார்த்தைகளை படிச்சேன்னா. ஏன் தெரியுமா? சுயமரியாதை அப்படி வெடிச்சு கிளம்பும். நான் இப்ப சமீபத்தில் ஒரு புத்தகம் படிச்சேன், அது உங்க எல்லாருக்குமே நான் பல தடவை காணொளி மூலமா சொல்லியிருக்கேன், நினைவுபடுத்துறதுக்கு சொல்றேன். கெவின் மெக்கார்த்தி அப்படிங்கிற ஒருத்தர் எழுதின why good people are always choosing bad people அப்படின்னு ஒரு book. Always having bad choices நினைக்கிறேன். Why good people having always bad choices அப்படின்னு ஒரு புக்கு. அதுல வரும் 18 எபிசோடு. அதுல பிளாக் ஸ்பாட் பத்தி எழுதியிருப்பார். எனக்கு சிறகு முளைக்குதுங்க சொல்லும் போதே.
ஐயா சொன்னார், இந்த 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 புத்தக திருவிழாவில் ரொம்ப திக்கு கிரௌடு இன்னைக்கு வந்திருக்குதுங்கன்னு சொன்னார். ஐயா சொன்னார். நான் ஒன்று சொல்றேன், பிளாக் ஸ்பாட்டை மட்டும் எடுத்துருங்க மனசுல இருந்து. வாசிக்க வாசிக்க பிளாக் ஸ்பாட்ஸ் போயிட்டே இருக்கும். Blind spots, blind spots, black spots. அது என்ன தெரியுமா? அவர் ஒரு தப்பு பண்ணிடுறாருங்க. 33 ஆண்டு 33 மாதங்கள் ஜெயில இருக்கார். ஜெயில இருக்கிறவர் புக் எழுதுறார், why good people making bad choices அப்படின்னு. அவர் எழுதுனதுல அந்த 18 எபிசோட்ல அவர் சொல்ற பிளைண்ட் ஸ்பாட்ஸ் இருக்குல்ல, பத பதச்சு போனேன் நான். ஃபர்ஸ்ட் பிளைண்ட் ஸ்பாட் என்ன தெரியுமா அவர் சொன்னது? சூப்பர், அது நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். Celebrity blind spot. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இங்கிலீஷ் பேசுறவன் புத்திசாலி. பெரியார் தான் சொல்வார், ஆங்கிலம் என்பது மொழி, அறிவில்லை, சிவப்பு என்பது நிறம், அழகில்லை. தந்தை பெரியார். சரியான மனிதர்களாக நமக்கு இருந்து விட்டால், நாம் பல பேரை சந்திச்சிருக்கேங்க வாழ்க்கையில் தோற்றவர்கள், அவர்களெல்லாம் தவறான மனிதர்களால் வழிகாட்டப்பட்டவர்கள். திருக்குரானிலே ஒரு மிகப்பெரிய சாபம் இருக்கு. ஒருவனுக்கு நரகம் எழுதப்படுகிறது, யாருக்கு தெரியுமா? தவறாக வழிகாட்டுகின்றவனுக்கு நரகம் என்று. அந்த நரக பட்டியலில் ஒருவன் தவறாக வழிகாட்டுபவன். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, தெரிஞ்ச மாதிரி ஏன் சொல்ற? அப்படி சொல்லுகின்றவர்கள் தான் நம்மை சுற்றி இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுகின்ற பொழுது கொஞ்சம் வைராக்கியத்தோட இருங்க. இந்த வைராக்கியம் தான் வாசிப்பு பழக்கம் என்பது. வைராக்கியம் என் உறவுகளே. நான் சில புத்தகங்களை வைத்திருக்கிறேன். இதை ரொம்ப இயற்கையின் முன்னால் நான் சொல்லுகிறேன். ஒருவேளை நான் வயது முதிர்ந்ததற்கு பிறகு உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் என்றால் நான் செய்ய வேண்டிய பணிகளில் மிக முக்கியமானது புத்தக வாசிப்பு. ஒரு 8000 புக்கு இருக்கு வாசிக்கிறது. கண்கள் மட்டும் சரியா இருக்கணும். அவ்வளோ வாசிக்கிறதுக்கு புத்தகங்கள் கிடக்குது, அவ்வளோ லிஸ்ட் கிடக்குது. இப்போ கூட இங்க வரும்பொழுது ஒரு 10 பேர் லிஸ்ட், 10 எழுத்தாளர்களோட லிஸ்ட்டை எழுதி கொடுத்துருக்கிறேன். புக்கு வருமான்னு தெரியல. நூலகர் மட்டும் சிரிக்கிறார். அந்த சிரிப்பில் வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு பளிச்சிடுகிறது. இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்தவர்கள் யார் தெரியுமா? நீ இன்னும் படிக்காத புத்தகத்தை உனக்கு பரிசளிப்பவர்கள் தான்.
வாழ்க்கை நமக்கு சில வித்தியாசமான உணர்வுகளை ஒன்றும் இல்லைங்க. நான் டெய்லி தினசரி படிக்காமல் என் வீட்டு வாசலை நான் தாண்டுவதில்லை. தினத்தந்தி படிச்சிருவேன், மற்றதெல்லாம் காலேஜ்ல போய் படிப்பேன். வீட்டில் தினத்தந்தி, ஹிந்து ரெண்டுத்தையும் படிக்காம வாசலை தாண்ட மாட்டேன். இந்த வாசிப்பு என்ன செய்கிறது எனக்கு? முதல்ல வாசிக்கும் பழக்கம் இருந்தாலே என் பையன் என்கிட்ட சொல்லுவான், அம்மா வீட்டெல்லாம் ஃபுல்லா புக்கு இருக்குது, சூப்பரா பேசுறீங்க, ஆனா நீங்க படிக்கிறத ஒருபோதும் நான் பார்த்ததே இல்லையே மாமா. அது எப்படி படித்ததை நீ பார்த்ததில்லை? ஏனென்றால் நான் ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டே அலைய மாட்டேன், சீக்கிரம் படித்து முடித்து விடுவேன். எடுத்தனா படிச்சனா அவ்வளவுதான். எடுத்து படிப்பதற்கான அந்த பயிற்சி, கண்களால் அப்படியே வாசித்துக் கொண்டே போவதற்கான பயிற்சி ஒரு வைராக்கியத்தை தரும். அம்பிகா என்கின்ற ஒரு பெண்ணை சொல்கிறேன் நான். அந்த பெண் 10வது வகுப்பு படித்து ஒரு கான்ஸ்டேபிளுக்கு மனைவியா வந்துட்டாங்க மும்பையில. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த கணவனுக்கு அயன் பண்ணி கொடுக்கிற அந்த யூனிஃபார்ம். பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு அந்த அம்மா. சும்மா படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்கேன், நான் படிக்கவான்னு. வீட்டில் இருந்தபடியே படிச்சிருக்குங்க. 10 வருஷங்க. 10 வருஷம் படிச்சு எக்ஸாமினேஷன்லாம் எழுதி டிஎஸ்பி ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் போஸ்டிங் எங்க தெரியுமா? வீட்டுக்காரரு கான்ஸ்டபிளா இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல. கதவு திறந்து ஃபர்ஸ்ட் சல்யூட் அடிச்சது அவங்க வீட்டுக்காரர் தான். நான் யாரை பாராட்டுவது? இந்த கணவனை பாராட்டுவதா, அந்த அம்பிகாவை பாராட்டுவதா? இரண்டு பேருமே பாராட்டிற்குரியவர்கள். வாசிப்பதற்கு அலோ பண்றாங்களா? படிக்கிறதுக்கு அலோ பண்றீங்களா? முதல்ல வாசிக்கிற பழக்கம் நிறைந்து இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை உன்னதமாக சாதித்து விடுகிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். மிக நுட்பமான ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கே நான் படிக்க வேண்டும், உங்களிடத்தில் பேச வேண்டும் என்பதற்காக படித்ததிலிருந்து குறிப்புகள். டாடா, JRD Tata அவர் சொன்ன ஒரு குறிப்பை மட்டும் சொல்லிடுறேன். எல்லோரும் டாட்டாவை உயர்த்தி பேசுவார்கள். நான் டாட்டாவை உயர்த்தி பேசுவதற்காக இங்க வரல. டாட்டா சொன்ன ஒரு மேட்டர் ரொம்ப உயர்வான மேட்டர், அதை சொல்ல வந்திருக்கேன். எப்பவுமே குழந்தைகளுக்கு சொல்றேன், ஃபர்ஸ்ட் மார்க்லாம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாத. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்கள ஜெயிச்சுட்டே போ. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை ஜெயிக்கிறது எப்படி தெரியுமா? 98 வாங்க முடியல, 38 தான் வாங்குற, பரவாயில்ல, 40 வாங்கு, 42 வாங்கு, 44 வாங்கு. 98 வாங்குறவ 92 வாங்கியிருந்தான்னு வச்சுக்க, அவ 98லேருந்து 92 தோக்குறா, நீ 38லேருந்து 42 ஜெயிக்கிற.
Show progress, show progress. நான் 10th ஸ்டாண்டர்டில் 55% தான். ஆனால் எம்ஏ யூனிவர்சிட்டி முடிச்சு வெளியில் வரும்போது நான் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். ஒரே சிட்டிங்கில் தான் யூஜிசி கிளியர் பண்ணேன். பிஎட் பண்ணி வச்சிருந்தா கூட காலேஜ்க்கு லெக்சரராக போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. 5 இயர்ஸில் முடித்தேன் பிஹெச்டி. இப்போ I am an associate professor. இது நான் அசோசியேட் ப்ரொஃபஸராக முடித்து 5 வருடம் முடியுது. அது இல்லாமல் ஆசிரியையாக என்னுடைய 25 ஆண்டுகள் வெள்ளி விழா. ஆஸ் அ டீச்சர் நான் சொல்றேன், படிச்சாதான் ஒரு விஷயம் புரியுது. பதில் சொல்றது அல்ல கல்வி, கேள்வி கேட்பதுதான் கல்வி. Raise questions. Why miss, இது ஏன் இப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இல்லை? அது கேட்கணும்னா முதல்லயே நீ அதை ஊன்றி படித்திருக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் கிளியர் பண்றதுக்கு தான் கிளாஸ். அந்த கிளாஸை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, வாசிப்பறிவு இல்லாமல் உனக்கு சில விஷயங்கள் கையிலேயே வராது. வாசிப்பாளர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். இங்க மட்டும் இல்ல, திரைத்துறையில யார் ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? வரலாற்று சிறப்புமிக்க படங்களை தருகின்ற இயக்குநர்களை பட்டியலிட்டு போட்டு பாருங்கள், அவர்கள் எல்லோரும் வாசிப்பு பழக்கம் கொண்டவர்கள். வாசிப்பு பழக்கம் கொண்டவர்களால், வாசிப்பு பழக்கம் இல்லாத முதன்மை கல்வி அலுவலருடைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, வாசிப்பு பழக்கம் இருக்கக்கூடிய முதன்மை அலுவலர்களுடைய ஹிஸ்டரியை டென்யூரை எடுத்து பாருங்க, யாருடைய சிக்னேச்சர் வரலாற்று சிறப்புடையது என்று அவர்கள் வாழ்க்கை சொல்லும். உங்கள் குழந்தைகளை படித்த ஆசிரியர்களிடம் ஒப்படைத்து விடாதீர்கள். கலீல் கிப்ரான், படிக்கின்ற ஆசிரியர்களிடம் ஒப்படையுங்கள். படிச்சுக்கிட்டே இருக்கணும். வேலை கிடைச்ச உடனே நிறுத்துறதே அதான். படிக்கிறத நிறுத்துவோம் ஃபர்ஸ்ட், அப்புறமா தான் மற்றது எல்லாம். படித்துக்கொண்டே இருப்பது. பாருங்க, ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன், டாட்டாவுனுடைய விஷயம். ஒரு ஃப்ரெண்டு வந்து டாடா கிட்ட சொல்றார், நான் இதை சொல்றேன், நீங்க எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. டாடா ஒருத்தங்கிட்ட வந்து சொல்றார், டாடா கிட்ட வந்து ஒருத்தர் சொல்றார், சார் என்கிட்ட எந்த பேனா உன் தங்குறதே இல்லை சார், தொலைச்சிடுறேன், பேனாவை எப்படி பத்திரமா வச்சுக்கிறதுன்னு சொல்லுங்களேன். என்னவா? தங்கத்துல ஒரு பேனா வாங்கி வச்சுக்கோ, விலை உயர்ந்தல, தங்கத்துலன்னு சொன்னார். தங்கத்தில் ஒரு பேனா வாங்கி வைத்துக்கொள், தொலைதான் என்று பார் என்றார். 6 மாதம் கழித்து அந்த நண்பர் வந்து அந்த பேனாவை காட்டினார். நீங்கள் சொன்னவுடன் வாங்கினேன், 6 மாதம் ஆகிவிட்டது, தொலைக்கவே இல்லை. எதை தொலைக்கிறோம்? எது நம்முடைய வாழ்க்கையில் பெருமதி இல்லை என்று கருத்து. அதனால் தான் கணவன்மார்களுக்கு பல நேரங்களில் சமையல் சரியாக செய்யாதவர்கள் மீது கோபம் வருகிறது. பல நேரங்களில் கணவன்மார்கள் மீதும் பெண்களுக்கு கோபம் வருவதற்கு காரணம் அவர்கள் அக்கறையுடன் அதை பெருமதியாக கருதி செய்வதே இல்லை என்பதுதான்.
மொபைல் காணோம் என்று போலீசாரிடம் விண்ணப்பம் தர வந்த பெண்ணின் குழந்தை காணோம் என்று விண்ணப்பம் தர வந்த பெண்ணின் கையில் பத்திரமாக இருந்தது கைபேசி. எது முக்கியமோ அதை கையில பத்திரமா பிடிச்சி வச்சிருக்குது. அது இந்த கைபேசியை பத்தி பேசுறதுக்கே நீங்க தனியா எனக்கு மீட்டிங் கொடுக்கணும். பல குடும்பங்களை அழிச்சு, பல திருமணங்களை நிறுத்தி, பல கொலை குற்றங்களை, திருட்டு விஷயங்களுக்கெல்லாம் முன்னோடியா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அற்புதமான அறிவியல் கண்டுபிடிப்பு. அதற்காக இது கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது வேறு செய்தி. இந்த கல்யாணமாக போறவங்க கிட்ட ஒரு ஐடியா சொல்றேன். சின்ன பிள்ளைங்க பொண்ணு பார்த்து வச்சுட்டாங்களா, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிங்க. ஃபோன் நம்பரை வாங்கி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கல்யாணம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல குடும்பங்களில் பார்த்த கேஸ் ஸ்டடி அனுபவத்தில் சொல்றேன். எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன்னா என்ன தனு குடும்பம் நடத்துவ? எல்லாம் பேசிடுறது அதுல. எனக்கு போதும், நீ வேணாங்குது. அது விவேகா தான் எழுதினார், அவளுக்கு நாய்க்குட்டி பிடிக்கும் என்றால் 4 ஆண்டுகளாக பழகிவிட்டேன், இப்பொழுது பூனைக்குட்டி வேண்டும் என்கிறாள். நான் நாய்க்குட்டியாக மாறி 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லைன்னு எழுதுவார். கவனம், கவனமாக இருக்க. சில ஆண்கள் இருக்காங்க நல்லுசாமி சார், பாத்ரூம்க்கு எடுத்துட்டு போவாங்க பார்த்துருக்கீங்க. கை தட்டுறவங்க எல்லாம் வீட்டில் அந்த மாதிரி ஒரு உருப்படியை வச்சுட்டு இருக்கிறவங்க. பாத்ரூம்க்கு ஏன் கொண்டு போறாங்கன்னு நான் ஒரு சைக்காட்ரிக் கிட்ட கேட்டேன்னா, தனியா போக பயமா சார்? நான் சொன்னேன், இல்லை, இதை தனியா விட்டுட்டு போக பயம். ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டே முடியல சாமி, சிலது 3 4 வச்சுக்கிட்டு சுத்துது. எப்படிங்க எப்ப பார்த்தாலும் அதோடையே இருக்கும் பொழுது? Spend quality time with your wife, with your husband, with your children. இது தின்னுடுதுங்க, எல்லா நேரத்தையும் இது தின்னுது. நான் ஒன்று சொல்லுகிறேன், எதுவும் உங்களை ஆக்கிரமிப்பு செய்யாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எந்த பழக்கமும் கெட்டதுதான், எந்த பழக்கமும் கெட்டதுதான்.
சாதாரணமாக சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தெரிகின்ற பல விஷயங்கள் பலருக்கு பொருந்துவதில்லை. அதனால் நம்முடைய ஒப்பீனியனை மற்றவங்க மேல திணிக்க கூடாது அப்படிங்கிறது புத்தகம் படிச்சா எனக்கு தெரியுது. பாருங்களேன், ஒரு ஆணவத்தினுடைய உச்சத்துல ஒருத்தன் எப்படி இருந்திருக்கான்னு சொல்லி 16ஆம் லூயி மன்னன், இப்பதான் படிச்சுட்டு வந்தேன். வேலைக்காரி கூட சின்ன வயசுல விளையாடிட்டு இருந்திருக்கான். எவ்வளவு ஆணவத்தோட அந்த பிரெஞ்சு புரட்சி வர்றதுக்கு முன்னால இருந்த 16ஆம் லூயி மன்னனுடைய வாழ்க்கை பற்றி குறிப்பு. வேலைக்காரியுடைய கை விரலை பார்த்து சொன்னாலாம், அது எப்படி உனக்கும் 5 விரல் இருக்கு, எப்படி வளர்ந்துருப்பான் அவன்? என்ன ஆணவம், என்ன ஆணவத்தோடு வளர்க்கிறோம் நாம் பிள்ளைகளை. பைக் வாங்கி கொடுக்காதீங்க, 25 வயசு ஆகட்டும் அப்புறமா வாங்கி கொடுங்க, பாத்துக்கலாம். வேணாம், பொது இதுல போயிட்டு வரட்டும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு காலையில நான் செய்தி படித்தேன், சாலை விபத்துகளில் அன்றாடம் 5 பேராவது இறந்து போகிறார். 5 பேராவது, அதுல 2 வீலர் அதிகம். பயமா இருக்குங்க. எங்க ஐயா தான் சொல்லுவார், கணசிர்ச்சபேசன் ஓட்டிக்கிட்டே இருப்பான நான் சொல்றேன் பாருங்க, புள்ளெல்லாம் இனிமேல் இப்படிதான் பிறக்க போகுது, வண்டி ஓட்டிக்கிட்டே இப்படிதான் வந்துட்டேன், கால் அங்கிருந்து வருது. இன்கமிங் ஃப்ரீ, அவுட் கோயிங் அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப. எங்க ஐயா தான் சொல்வார், அதை இப்ப சொல்லலாமான்னு தெரியல, ஐயா சொன்னதால் சொல்லலாம். எவனாவது டூ வீலருக்கு யமஹான்னு பேர் வச்சிருப்பானான்னு பாரு. இந்த கம்பெனிக்கு எதிராக நான் பேசல, சொல்றேன். குழந்தைகளை வைத்திருக்கிறோம் நாம், அவர்களுக்கு வாழ்க்கையின் பெருமதி தெரிகின்ற பொழுது ஒன்னே ஒன்னு சொல்லிக் கொடுங்க. நான் புத்தகத்தில் வாசித்ததனால் சொல்லுகிறேன், நீ எவ்வளவு வேணாலும் வேகம் எடுத்துக்கொள், நீ நினைக்கின்ற பொழுது வண்டி நிக்கணும், அதுக்கு பேர் தான் வேகம். அந்த ஆற்றல் உனக்கு வேக இல்லை என்றால் நீ வேகப்படுத்துவதற்கு உனக்கு தகுதி கிடையாது என்று நான் வாசிக்கிறேன். யோசித்து பார்த்தால் சொற்கள் நம்மை வடிவமைக்கின்றன. நான் இன்னும் ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க, ஷார்ப்பா இருங்க, யார் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கோங்க. பல நேரங்களில் நமக்கு புரியறதே இல்லை, புரிகிறதே இல்லை. அவன் தெளிவா சொல்றான், முன்னால இருக்கிறவன், நமக்கு தான் புரியுறது இல்லை. எனக்கு ரொம்ப கோபம் வருங்க சில வார்த்தைகளை படிச்சேன்னா. ஏன் தெரியுமா? சுயமரியாதை அப்படி வெடிச்சு கிளம்பும்.
நான் இப்ப சமீபத்தில் ஒரு புத்தகம் படிச்சேன். அது உங்க எல்லாருக்குமே நான் பல தடவை காணொளி மூலமா சொல்லியிருக்கேன், நினைவுபடுத்துறதுக்கு சொல்றேன். கெவின் மெக்கார்த்தி அப்படிங்கிற ஒருத்தர் எழுதின why good people are always choosing bad people அப்படின்னு ஒரு book. Always having bad choices நினைக்கிறேன். Why good people having always bad choices அப்படின்னு ஒரு புக்கு. அதுல வரும் 18 எபிசோடு. அதுல பிளாக் ஸ்பாட் பத்தி எழுதியிருப்பார். எனக்கு சிறகு முளைக்குதுங்க சொல்லும் போதே. ஐயா சொன்னார், இந்த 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 புத்தக திருவிழாவில் ரொம்ப திக்கு கிரௌடு இன்னைக்கு வந்திருக்குதுங்கன்னு சொன்னார். ஐயா சொன்னார். நான் ஒன்று சொல்றேன், பிளாக் ஸ்பாட்டை மட்டும் எடுத்துருங்க மனசுல இருந்து. வாசிக்க வாசிக்க பிளாக் ஸ்பாட்ஸ் போயிட்டே இருக்கும். Blind spots, blind spots, black spots. அது என்ன தெரியுமா? அவர் ஒரு தப்பு பண்ணிடுறாருங்க. 33 ஆண்டு 33 மாதங்கள் ஜெயில இருக்கார். ஜெயில இருக்கிறவர் புக் எழுதுறார், why good people making bad choices அப்படின்னு. அவர் எழுதுனதுல அந்த 18 எபிசோட்ல அவர் சொல்ற பிளைண்ட் ஸ்பாட்ஸ் இருக்குல்ல, பத பதச்சு போனேன் நான். ஃபர்ஸ்ட் பிளைண்ட் ஸ்பாட் என்ன தெரியுமா அவர் சொன்னது? சூப்பர், அது நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். Celebrity blind spot. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இங்கிலீஷ் பேசுறவன் புத்திசாலி. பெரியார் தான் சொல்வார், ஆங்கிலம் என்பது மொழி, அறிவில்லை, சிவப்பு என்பது நிறம், அழகில்லை. தந்தை பெரியார்.
ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு, உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு, உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு, உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு, உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு, உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு, உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை முயூவ விளக்க உரை. சோர்வு இல்லாத ஊக்கம் உடையவனிடத்தில் ஆக்கமானது தானே அவன் உள்ள இடத்துக்கு வழி கேட்டுக்கொண்டு போய்ச் சேரும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். கலைஞர் விளக்க உரை. உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களைத் தேடிக் கண்டுபிடித்து அவர்களிடம் போய்ச் சேரும்.